வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். புதிய முப்படை தளபதிகள் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் முப்படைகளின் தளபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தனர். புதிய ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்தா ரொட்ரிகோ, புதிய கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகுடா, புதிய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் வாசுபந்து எதிரிசிங்கா ஆகியோர் ஜனாதிபதியை சந்தித்தனர். பதவியேற்ற பின்னர் முப்படை தளபதிகள் சம்பிரதாயபூர்வமாக ஜனாதிபதியை சந்தித்ததோடு ஜனாதிபதிக்கு நினைவு பரிசுகளையும் வழங்கினர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவு முறையை ரத்து செய்வது தொடர்பான பிரேரணை ஒன்று நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. தனிநபர் பிரேரணையாக இந்த யோசனை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க முன்வைக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது உத்தியோகபூர்வ பதவிக்காலம் நிறைவடைந்த பின்னர் ஓய்வூதிய கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைக்கு நாட்டின் வாக்காளர் எதிர்ப்பினை வெளியிடுகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு இந்த பிரேரணை முன்வைக்கப்பட உள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ் மக்கள் தவறுதலாக தேசிய மக்கள் சக்தியின் மூன்று கத்திரி தோட்ட விரலிகளை யாழ்ப்பாணத்தில் தெரிவு செய்து விட்டார்கள். இந்த மூன்று கத்திரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது நடந்திருக்கின்றதா என்றால் இல்லை. யாழ்ப்பாணத்தில் பிறக்காத அமைச்சர் சந்திரசேகர் தான் சண்டித்தனம் செய்து என்னை ஏதாவது செய்யலாமா என்று சிந்திக்கலாம். நாற்பத்தி நான்காயிரம் போராளிகளுக்கு உயிர் கொடுத்த எங்களின் தேசிய தலைவரின் வழியில் நின்ற என்னை அச்சுறுத்தலாம் என நினைப்பது மிகவும் நகைச்சுவையானது என யாழ் மாவட்ட சுயேட்சை உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற புலமைச்சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. காலி சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் நேற்றைய முதல் நாள் ஆட்ட நேரம் முடிவடையும் வரையில் இலங்கை அணி ஒன்பது விக்கெட்டுகளிலிருந்து இருநூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. போட்டியில் தினேஷ் சந்திமால் அதிகபட்சமாக எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ள நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவினர் இடையில் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் மூன்று பில்லியன் டாலர் நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் கீழ் மூன்றாவது மீளாய்வின் பின்னர் அதிகாரிகள் உயர்மட்ட உடன்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. இந்த மீளாய்வின் விடயங்கள் இந்த வருடம் பிப்ரவரி மாத இறுதியில் சர்வதேச நாணய நிதிய பணிப்பாளர் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான முன்னேற்றம் மற்றும் எதிர்காலத்தில் அத்திட்டத்தை தொடர்வது தொடர்பில் அரசாங்கத்தின் தலையீடு குறித்து இதன்போது ஆராயப்பட்டது.
I M F பணிப்பாளர் சபையின் அங்கீகாரம் கிடைத்ததன் பின்னர் இலங்கைக்கான நீட்டிக்கப்பட்ட கடனுதவியின் நான்காம் தவணையாக முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர் தொகை வழங்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அமெரிக்கா நாடு கடத்துவது புதிதல்ல என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களுக்கு கைவிலங்கு போடப்பட்ட விவகாரம் குறித்து மாநிலங்களவையில் கருத்து தெரிவித்த போது அமைச்சர் ஜெய்சங்கர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நூற்றி நான்கு இந்தியர்கள் திரும்பி வந்த விவகாரத்தில் புதிய நடைமுறை பின்பற்றப்படவில்லை எனவும் அமெரிக்க ராணுவ விமானத்தில் அனுப்பும் போது கைவிலங்கும் போடும் நடைமுறை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் அமலில் உள்ளது எனவும் அதன்படி அவர்களுக்கு கை கால்களில் விலங்கு போடப்பட்டது எனவும் பெண்கள் குழந்தைகள் கைவிலங்கு போடப்படவில்லை எனவும் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக காமன் பே வசதியை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்வு இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு இத்திட்டத்தின் ஊடாக அரச நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரச வருமான சேகரிப்பில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. தரவு சார்ந்த முடிவெடுப்பதை ஊக்குவிப்பதோடு மிகவும் திறமையான மற்றும் குடிமக்களுக்கேற்ற அரசு சேவை வழங்கலுக்கு வழிவகுக்கும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இருந்து விலகுவதற்கான அமெரிக்காவின் தீர்மானம் இலங்கைக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்று கலாநிதி பிரதிபா மகாநாமஹேவா தெரிவித்தார். இம்மாதம் இருபத்தி நான்காம் திகதி ஆரம்பமாக உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வில் இலங்கைக்கு எதிரான முந்தைய தீர்மானத்தை சவாலுக்கு உட்படுத்த முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இலங்கைக்கு எதிராக போர்க்குற்றங்களை சுமத்துவதும் கலப்பு நீதிமன்றத்தை நிறுவுவதற்கான திட்டத்தை தொடங்குவதும் அமெரிக்கா தான். மேற்கத்திய நாடுகள் இதற்கு ஆதரவு அளிக்கின்றன. அமெரிக்கா இதிலிருந்து விலகிக் கொண்டால் நமக்கு நல்ல வாய்ப்புள்ளது. நமது எதிர்கால மனித உரிமைகள் திட்டத்துக்கு இது நல்லதொரு ஆரம்பமாகும். தேசிய திட்டத்தை நாமே சொந்தமாக முன்வைக்க முடியும். இந்தியா, தென்னாப்பிரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளின் ஆதரவு கிடைத்தால் இலங்கைக்கு எதிரான முந்தைய தீர்மானத்தை முறியடிக்க முடியும் என்றார். வவுனியாவில் ஏனியன் வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்றிரவு இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா நகரிலிருந்து சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று வவுனியா மகா வித்தியாலயத்தை அண்மித்து நிறுத்திவிட்டு மீண்டும் புறப்பட தயாரான போது திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. தீயை கட்டுப்படுத்த மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றும் வீதியால் சென்றோர் முயன்ற போது மோட்டார் சைக்கிள் பகுதியளவில் இருந்து நாசமாகிய பின்னர் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு வெல்லாவெளி வவுணதீவு பட்டிப்பளை பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட பிரதேசங்களில் உள்ள கடைகளை அளவீட்டு அலகுகள் நியமங்கள் மற்றும் சேவைகள் திணைக்கள அதிகாரிகள் இரு தினங்கள் முற்றுகையிட்டு முத்திரை குத்தப்படாது மற்றும் அனுமதியற்ற நாற்பத்தி மூன்று தராசுகள் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் பதினான்கு பேருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரன் தெரிவித்தார். மாவட்ட விவசாயிகள் தொடர்ச்சியாக செய்த முறைப்பாட்டுக்கு அமைய மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களின் அளவீட்டு அலகுகள் நியமங்கள் மற்றும் சேவைகள் திணைக்கள பணிப்பாளர் விநாயகமூர்த்தி விக்னேஸ்வரன் தலைமையிலான உத்தியோகத்தர்கள் வெல்லாவெளி வவுணதீவு பட்டிப்பளை பிரதேச செயலகங்குட்பட்ட பிரதேசங்களில் உள்ள கடைகள் மற்றும் வயல் பகுதியில் உள்ள நெல் கொள்வனவு செய்யும் இடங்கள் உள்ளிட்ட நூற்றி பத்து இடங்களை கடந்த இரு தினங்களாக முற்றுகையிட்டனர். மட்டக்களப்பு திருப்பெருந்துறை வீதியில் உள்ள கொத்துக்குளம் மாரியம்மன் கோவில் முன்னால் அமைந்துள்ள அதிஉயர் மின்சாரத்தை கட்டுப்படுத்தும் கட்டிட பகுதியில் உள்நுழைந்த மின்சார கம்பிகளை திருட முற்பட்ட திருடன் மின்சாரம் தாக்கி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக மட்டு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். அரசாங்கம் நெல்லை நூற்றி இருபது ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்படும் எனவும் அரிசியின் விற்பனை விலை இருநூற்றி இருபது ரூபாய் என அறிவிக்கின்றனர். அப்படியானால் அந்த மேலதிக நூறு ரூபாய் யாருக்கு போகின்றது? எனவே விவசாயிகளின் பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு சரியான நேரத்தில் சரியான தீர்மானங்களை எடுக்காவிட்டால் கடந்த காலத்தில் இந்நாட்டின் எப்படி பிரச்சினைகள் ஏற்பட்டதோ அதேபோல் பிரச்சினைகள் எதிர்காலத்தில் ஏற்படலாம் என விவசாய அதிகார சபையின் செயலாளர் ஜெயானந்த நிரஞ்சனகுமார் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட தேசிய கம்மக்கார அதிகார சபையினூடாக சந்திப்பு நேற்றைய தினம் மட்டு ஊடக அமையத்தில் இடம்பெற்றது. இதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் அதிகமான பிரதேசங்களில் நெல் அறுவடை இடம்பெற்று வருகின்ற நிலையில் விவசாய பிரதி அமைச்சர் தலைமையில் கொழும்பில் நெல் விலை தொடர்பில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது காய்ந்த நெல்லின் விலை நூற்றி இருபது ரூபாய்க்கு கொள்வனவு செய்வதாக அறிவிக்கப்பட்டது.
தேசிய கமக்கார அதிகார சபையின் உறுப்பினர்களுடன் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் பல்வேறுபட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. எனினும் அதில் முக்கியமாக கருத கலந்துரையாடப்பட்ட விடயம் நெல் நெல் விலை, நெல்லுக்கான உத்தரவாத விலை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. தற்போது நாட்டிலே அதிகமான மாவட்டங்களிலே அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கிலே அறுவடை கிட்டத்தட்ட முடிகிற தருவாய் தற்பொழுது. இவ்வாறான ஒரு நிலையிலே இதுவரை இந்த அரசாங்கம் எங்களுக்கான உத்தரவாத விலையை தரவில்லை என்று சொல்லி அங்கே விவசாயிகள் மிகவும் ஆதங்கப்பட்டு அமைச்சருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார்கள். இந்த நிலையிலே எங்கள் விவசாயிகள் மாவட்ட இலங்கை முழுவதும் உள்ள
நெல்லுக்கான விலை உரிய நேரத்தில் நிர்ணயிக்கப்படவில்லை. தற்போது நிர்ணயிக்கப்பட்ட விலையும் போதுமானதாக அமையவில்லை என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது கிளிநொச்சி மாவட்டத்தின் பெரும்போக அறுவடை நிறைவடையும் நிலையில் அரசாங்கத்தினால் நெல்லுக்கான விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சிவப்பு நெல் நூற்றி இருபது ரூபாய்க்கும், சம்பா நெல்லுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும், கீரிச்சம்பா நெல்லுக்காக நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவாகவும் அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது கிளிநொச்சி மாவட்டத்தின் அறுவடை நிறைந்து வரும் நிலையில் நெல்லுக்கான விலை அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் தற்போது மழை வெள்ளத்தினால் ஈரமான நெல்லினையே எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யக்கூடியதாக வயல்களிலே வந்து தனியார் கொள்வனவு செய்கின்றனர் என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இப்போ அரசாங்கம் நெல் விலை இப்போ தான் அறிவிச்சிருக்கிறோம். அறிவிச்சு நேற்று தான் அறிவிச்சிருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஜனவரி முதலாம் தேதியே நாங்கள் நெல் வெட்ட தொடங்கிடுவோம். அப்போ வடபாதியில் ஃபுல்லாக நெல் முடிஞ்சு முடிய தானே விலையை அறிவிக்கணும். விலை அறிவித்தாலும் இந்த நூற்றி இருபது ரூபா வெள்ளைக்கு அறிவிச்சிருக்காது, காணாது. இப்போ அவங்க வந்து நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ படி எடுத்துக்கொண்டு போகிற நெல்லை வந்து எண்ணாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் அறிவிச்சது படி பார்த்தா நூற்றி இருபது ரூபா பார்த்தா எழுபத்தி ரெண்டு கிலோ நெல் இந்த விலை வந்து எண்ணாயிரத்தி அறநூறுவா தான் வருது, எண்ணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா வருது. அப்போ நாங்கள் பச்சை நெல் வந்து கொடுக்குறோம். பச்சை நெல்லை வந்து எண்ணாயிரம் ரூபா படியே முதல்ல கொடுத்துட்டோம். அப்போ அப்போ இந்த இந்த விலை காணாது. இப்படியும் அரசாங்கத்தின் விலை வந்து காஞ்ச நெல்லுக்கு ஒரு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வேணும். நூற்றி ஐம்பது ரூபா இல்லாட்டி கட்டாது. நாங்கள் ஒரு பேக் காய போட்டு ஆள்றதுக்கு ஆயிரத்தஞ்சூறுவா போகுது. அப்போ இவன் இந்த விலை வந்து கட்டாது. இந்த இதில் இப்போ யாருமே நெல் கொண்டு வந்து கொடுக்க இல்லை. இது இன்றைக்கு சும்மா திறந்து வச்சுட்டு இருக்கிறோம். இப்படியே இப்போ இந்த ரெண்டு நாளில்.
அராலி மேற்கு நீலத்திக்காடு அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலயத்தின் வருடாந்த குளிர்த்தி உற்சவமானது நேற்று முன்தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கருவறையில் வீற்றிருக்கும் பேச்சியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களான பிள்ளையார், முருகன் ஆகிய தெய்வங்களுக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து வசந்த மண்டப பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பேச்சியம்மன் சிங்க வாகனத்தில் எழுந்தருளியாக வீட்டிலிருந்து உள்வீதியூடாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த உற்சவ கிரிஜைகளை துஷ்யந்த குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரிகள் நடத்தி வைத்தனர். பல பாகங்களில் இருந்து வருகை தந்த பக்தர்கள் அம்பாளை தரிசித்து இஷ்ட சித்திகளை பெற்றுச் சென்றனர். மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கல்லடிப்பேட்டை, கணாந்தனி மற்றும் அதனை அண்டிய பகுதியில் உள்ள சில கிராமங்களுக்கு செல்லும் அதி உயர் மின்சார தூண்கள் சரிந்து விழுந்ததால் மின்சார கம்பிகள் அறுந்து நிலத்தில் கிடப்பதால் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக மின்சாரம் இல்லாமல் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக பொதுமக்கள் கடும் விமர்சனம் தெரிவிக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் ஏற்பட்ட மழை வெள்ளத்தினால் கல்லடிப்பேட்டை கடாந்தனை பிரதேசத்துக்கு செல்லும் பிரதான பாதையருகில் செல்லும் அதி உயர் சக்தி கொண்ட மின்சார தூண்கள் சரிந்து நிலத்தில் விழுந்ததை அடுத்து மின்சார கம்பிகள் அறுந்ததை அடுத்து அந்த பிரதேசங்களுக்கான மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் இந்த கிராமங்களை சேர்ந்த பாடசாலை மாணவர்கள் கல்வி கற்க முடியாமல் போயுள்ளதுடன் யானை மற்றும் காட்டு விலங்குகளின் அட்டகாசங்களுக்கு மத்தியில் தினமும் இரவில் உயிரை கையில் பிடித்தவாறு குப்பிலாம்புடன் பல்வேறு அசௌகரியங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர் என்று மக்கள் விமர்சனம் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் மாவட்டத்தில் மாந்தை மற்றும் நானாட்டன் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மேய்ச்சல் தரை பிரச்சினை நீண்ட நாட்களாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் அண்மை காலமாக அதிகளவான கால்நடைகள் மேய்ச்சல் தரையின்றி இறந்து போயுள்ளன. குறிப்பாக மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட நாயாற்று வழி பகுதியில் அதிகளவான கால்நடைகள் மேய்ப்பதற்காக கொண்டு செல்லப்படுகின்ற நிலையில் சீரற்ற காலநிலையில் அதிக பனி காரணமாக அதிகளவான மாடுகள் இறந்துள்ளன. அதே நேரம் அதிகளவான மாடுகள் ஒரே பகுதியில் மேய்வதால் பட்டினியால் உடல் மெலிந்து மாடுகள் இறந்துள்ளமையும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் வாழ்வாதாரத்தில் இருந்த நிலையில் கால்நடை மேய்ப்பாளர்கள் பல்வேறு இழப்புகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் மன்னார் மாவட்ட செயலகத்தினால் மேய்ச்சல் தரைக்கென பல வருடங்களுக்கு முன்பு ஒதுக்கப்பட்டுள்ள பல ஏக்கர் காணிகள் பல்வேறு அரச நிறுவனங்களினால் இதுவரையில் மேய்ச்சல் தரைக்கு விடுவிக்கப்படாத நிலையில் பொருத்தமற்ற இடங்களில் மேய்ச்சல் நடவடிக்கைகளுக்கு மாடுகளை கொண்டு செல்வதால் இவ்வாறான மரணங்கள் இடம்பெறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இதுதான் நாயத்து வெளி மேய்ச்சத்தரவை. இந்த சுருக்கில பகல் முழுக்க மா மாடு நிற்கிற மாட்டை இந்த சுருக்கில அழைச்சா என்ன செய்யும்? ஒரு நாளில் சுரி குத்தும். இந்த உடங்காடு எங்களுக்கு சா சாதா வந்து இந்த நல்ல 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 தண்ணி அந்த புட்டிகள் எல்லாம் உட உட மூடி கொண்டிருக்கு. அதுகளை சாதா தள்ளி எங்களுக்கு ஒரு பட்டி அடைக்கக்கூடிய மாதிரி எவ்வளவு ஒரு இதுகளை செஞ்சு தரலாம்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராஞ்சி பகுதியில் இருநூற்றி நான்கு மெகாவாட்ஸ் காற்றாலை மின் திட்டம் மற்றும் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் நூறு மெகாவாட்ஸ் காற்றாலை மின் திட்டம் தொடர்பான சுற்றாடல் தாக்க மதிப்பீடு தொடர்பான கலந்துரையாடல் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இலங்கை நிலைபெறுதகு வலு அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் பண்டார தலைமையில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் இலங்கை நிலைபெறுதகு வலு அதிகார சபையின் உதவி பணிப்பாளர்களான பி டிலக்ஷன், சத்துர விக்ரமராஜி, மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், பிரதேச செயலாளர்கள், மாவட்டத்தின் இராணுவ அதிகாரிகள், விமானப்படை அதிகாரிகள் உள்ளிட்ட மாவட்டத்தின் அனைத்து திணைக்களங்களின் உதவி பணிப்பாளர்கள், திணைக்கள உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர் லசந்தா விக்ரமதுங்கவின் படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவரை விடுவிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கும் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவுக்கு எதிராக நேற்றைய தினம் நடைபெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், சட்டத்தரணிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளடக்கலாக பலரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்தா விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பான வழக்கில் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தினால் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருக்கும் பிரேம் ஆனந்த உடலகம, தென் திசா ஸ்ரீ சுகதபால மற்றும் பிரசன்ன நாணயக்கார ஆகிய மூவரையும் அவ்வழக்கிலிருந்து விடுவிக்க முடியும் என சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவினால் செய்யப்பட்டிருக்கும் சிபாரிசு தொடர்பில் கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன.
அதன்படி சட்டமா அதிபரின் இந்நகர்வு தொடர்பில் கண்டனத்தை வெளிப்படுத்தியும் அவரை பதவி விலக்குமாறு கோரியும் இளம் ஊடகவியலாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு கொழும்பில் உள்ள உயர் நீதிமன்றம் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்கள வளாகத்துக்கு முன்பாக விசேட கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அரசாங்கத்துக்கு இனி தேனிலவு காலம், பத்து மாதத்துக்கு பின்னர் பெறுபேற்றை வழங்க வேண்டும், இல்லையில் விவாகரத்துக்கு செல்ல நேரிடும். காதலிக்கும் போது காதலிக்கு பல வாக்குறுதிகளை வழங்கலாம், ஆனால் திருமணத்துக்கு பின்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது கடினம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தீ விபத்தில் சிக்கிய இளம் யுவதி ஒருவர் நேற்று முன்தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். இதன்போது மன்னார் பண்டிவிரிச்சான் மேற்கு மடுப்பகுதியை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான யுவதி இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யுவதி கடந்த பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குளிர் காய்வதற்காக அடுப்பினை பற்ற வைத்துள்ளார். இதன்போது அவரது ஆடையில் தீப்பற்றி தீ விபத்துக்கு உள்ளாகியுள்ளார். இந்நிலையில் அன்றைய தினமே பண்டிவிரிச்சான் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் மன்னார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதன் பின்னர் பதிமூன்றாம் தேதி மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகள் பின்னர் உடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பொகவந்தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கர்காசோல் மேல் பிரிவு பிரதேசத்தில் நேற்று சட்டவிரோதமான மாணிக்க கல் அகழ்வில் ஈடுபட்டு வந்த ஒருவரை உபகரணங்களுடன் பொகவந்தலாவ போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவத்தில் கைதான நபர் முப்பத்தி எட்டு வயதுடைய பொகவந்தலா பிரதேசத்தை சேர்ந்தவராவார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.